உங்களுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு எம்பியையும் நாடாளுமன்ற அசம்பிளிக்கு ஒரு எம்எல்ஏவையும் இங்கே அறிமுகப்படுத்த போகிறேன். டார்ச் சின்னத்தில் நிற்கிறார்கள் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக. வழக்கறிஞர் ராஜசேகர் அவர்கள் உங்கள் மாவட்டத்தின் பிரதிநிதியாக டெல்லிக்கு செல்ல ஏற்பாடு நீங்கள் செய்ய வேண்டும். ஹோசூர் தொகுதிக்கான எம்எல்ஏ ஆக வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கிறார் ஜெயபால் அவர்கள், சகோதரர் ஜெயபால் அவர்கள். இவ்விருவரும் ஒரே பணியை வெவ்வேறு நிலைகளில் உங்களுக்காக செய்வார்கள். மக்களின் சேவை, மக்கள் நீதி மையத்திற்காக. ஐம்பது லட்சம் வேலைன்னு போட்டிருக்கேன் உங்களுடைய பிரகடனத்துல, எப்படி வாங்கி கொடுப்பீங்கன்னு. செய்ய முடியும், செய்ய முடியாததை நாங்கள் சொல்லி காட்ட மாட்டோம். ஐந்து வருடத்தில் ஐம்பது லட்சம் வேலை சாத்தியம். தவறான முடிவுகள் அரசுகள் எடுக்கும் பொழுது மக்கள் இழந்த வேலைகள் அதையும் விட அதிகம் என்பதுதான் நிஜம். ஜிஎஸ்டி ஒரு பெரும் பங்கை எடுத்துக்கொள்ளும். அதில் பல பேருக்கு வேலை இல்லாமல் செய்தது ஜிஎஸ்டி வரியும் டிமானிட்டைசேஷன். இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம், தமிழகத்தில் குடிசையே இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது எங்கள் ஆசை. அதை செய்து காட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதான் சிப்காட் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னவங்க ஆரம்பிக்கல, அது தெரியும். அது ஆரம்பித்திருக்க வேண்டும். ரிக்வெஸ்ட் இல்ல, அது இனிமே நீங்க தட்டி கேட்கணும். பாதி பாலம் கட்டிட்டு விட்டுட்டு போற ஆட்கள் இல்லை. அப்புறம் இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் மீதியம் கட்டி முடிக்கிறோம். அப்ப ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்க தவறிட்டீங்க நீங்க. இனிமே கேட்கலாம். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். இங்கே மக்களை சென்றடைந்து விடுவோமோ என்று பயந்து எவ்வளவு இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ அவ்வளவு இடைஞ்சல் கொடுக்கிறார்கள். இந்த சின்னத்தை நினைவு வைத்துக் கொள்வதும், ஏப்ரல் பதினெட்டு உங்கள் நிறைவேறாத கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும், எங்கள் நாங்கள் காத்திருந்த வாய்ப்பை நாங்கள் பெறுவதற்கும் இந்த சின்னத்தில் நீங்கள் ஓட்டிட வேண்டும். மக்கள் நாங்கள் தேடி போகும் பொழுது நாடி வருகிறார்கள். அதுவே எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. நாளை நமதே.